மாவட்ட செயலாளர்.
நான் வணங்கும் தெய்வம் தளபதியார் அவருடைய திசை நோக்கி வணங்கி இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெறுகிற மாபெரும் எழுச்சி போராட்டமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சார் அந்த திட்டத்தினுடைய போராட்டத்தில் என்னுடன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் இங்கே பெருந்திரளாக குழுமி கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்களுக்கும் மகளிர் அணிக்கும் எம் சிறந்தார்ந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். எஸ் ஐ ஆர் பற்றி நேற்றைய தினம் நமது கழக தலைவர் அவர்கள் பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருந்த போதிலும் நமது கழக செயலாளர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பாசிச பாஜக அரசிற்கும் இந்த கபட நாடகம் ஆடுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு பெரு இடியாக இங்க முழக்கமிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே எஸ் ஐ ஆர் பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். அண்மையில் நடைபெற்ற பீகார் தேர்தலில் எஸ் ஐ ஆர் ஒரு தாக்கத்தினால் இந்த பாசிச பாஜக அரசு ஒட்டுமொத்த வாக்கையும் கொள்ளையடித்து சென்றிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த பீகார் சட்டமன்ற எலெக்ஷன். அப்படி நமது தமிழகத்தையும் கொள்ளையடிக்க திட்டமிட்டிருக்கிற இந்த பாசிச பாஜக அரசும் அவர்களுடன் தொடர்பு வைத்திருக்கிற மறைமுக கூட்டணி வைத்திருக்கிற கபட நாடக திமுக அரசிற்கும் நான் ஒன்று சொல்ல கொள்ள விரும்புகிறேன். நீங்க பீகார்ல பார்க்கலாம், குஜராத்ல பார்க்கலாம், டெல்லியில பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனால் தமிழகத்தில் உங்களால் ஒன்றுமே முடியாது. ஏனென்று சொன்னால் தமிழக வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக, மாபெரும் எழுச்சியாக, மாபெரும் சக்தியாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் இங்கே வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான தலைமை இருக்க வரையில் நீங்கள் எந்த மாநிலத்தில் சொன்னாலும் சென்றாலும் சரி, தமிழகத்தை நீங்கள் ஆட்டி கூட பார்க்க முடியாது. இந்த கண்டனத்தின் வாயிலாக நிறைய சொல்லணும்னு நினைச்சோம். எஸ் ஐ ஆர் பத்தி மட்டும் பேச விரும்பவில்லை. நிறைய பேருக்கு இது பதிலடி கொடுக்கணும்னு சொல்றோம். பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர் என்ன சொல்றீங்க? கரூர் கரூர் துயர் சம்பவத்துக்கு பிறகு எங்கள் தளபதி அது கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு, இருந்தாலும் அதுக்கு அதை பத்தி பேசல. நாங்கள் எல்லாம் ஒளிந்து கொண்டோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். இந்த தமிழக வெற்றி கழகத்தை முடக்க வேண்டும் என்ற கனவு காண்டு கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக திருட்டு திராவிட முன்னேற்ற கழக கபட நாடக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் என்று சொன்னால் நாங்க ஒன்னும் முந்தானத்து போட்ட காளான் கிடையாது. நீங்க இதே இடத்துல நேத்து முன்னாத்து போட்ட அட்டகத்தி கிடையாது. நாங்க உங்களை அடக்க வந்த சக்தியாக திகழ்கிறோம். நீங்க உங்கள் தூக்கத்தை கலைத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை உங்கள் தூக்கத்தை கலந்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து. அப்படிப்பட்ட ஒரு பேரியக்கத்தை நடத்திக் கொண்டிருக்கிற பேரியக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் தலைவரை பார்த்து ஓடி ஒழிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. நாவடக்கம் தேவை, உங்களுக்கு நாவடக்கம் தேவை. ஒட்டுமொத்த மீடியா சக்திகளும் உங்களுடன் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் எல்லோரும் இந்த தமிழக வெற்றி கழகத்தை முடக்கி விடலாம், தோழர்களை அடக்கி விடலாம் என்று பகல் கனவு காண வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நாங்கள் மாறி உங்களை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் நடத்தி காட்டுவோம், இறுதி நிகழ்ச்சியாக நடத்தி காட்டுவோம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தோழர்களே, நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்? தற்கொலை கூட்டம். யார் தற்கொலை கூட்டம்? மக்கள் வரிப்பணத்தை சுரண்டி பிழிக்கிற பண்ணையார் ஆட்சி நடத்துகிற நீங்கள் தான் தற்கொலை கூட்டம். யாரை பார்த்து தற்கொலை கூட்டம் சொல்றீங்க? மக்களை நல்வழிப்படுத்தி அரசியலில் அதிகாரத்தை நுகர் செய்து ஏழை எளிய மக்களையும் மாவட்ட செயலர்களாக இங்க அமைத்திருக்கிற எங்க தலைவரை பார்த்தா தற்கொலை சொல்றீங்க? வரலாற்று சிறப்பு மிக்க சட்டமன்ற சட்டமன்றத்தில் ஒரு டெப்டி சிஎம், துணை முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர் டி ஷர்ட் போட்டு சுத்துறாரு. அவர் தான் தற்கூரி, நாங்க தற்கூரி இல்ல. இங்க வந்திருக்கிற ஒட்டுமொத்த தோழர்களும் தற்கூரி இல்ல. இன்னொருத்தர் சொல்றாரு அணில் குஞ்சுகள். யாரு அணில் குஞ்சு? நாங்கள் அணில் குஞ்சுகளாகவே இருந்துட்டு போகிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்க கட்சியை எங்க கட்சியை குறை சொல்றது உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல எங்க எங்க கட்சியை நாங்க எப்படி நடத்தணும் நீங்க கிளாஸ் எடுக்க தேவை சார். முப்பது வருஷமா எங்க தளபதி அவர்கள் எங்களுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறார். அந்த பாதையில நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களை பார்த்து தற்கொலைகளா சொல்கிறீங்க? இன்றிலிருந்து கழகத்தோழர்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் எல்லோரும் பெருமையாக சொல்லுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுட்டரிக்கிற அக்னி குஞ்சுகளாக நாங்கள் இருப்போம். அக்னி குஞ்சு சொல்லுங்க. நாங்க மாற்றத்தை நோக்கி தமிழக மக்களின் வாக்குகளும் எங்கள் போக்குகளும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக.